இனி வரும் காலங்கள் வெப்பம் மிகுந்த நாட்கள். இந்த மாதிரி காலங்கள்ல நம்ம அதிகமா ஃபேஸ் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்னு பார்த்தோம்னா தலைவலி, உடல் சோர்வா இருக்கிறது, யூரின் போறப்ப எரிச்சல், யூரின் வந்து ரொம்ப டார்க் கலர்டா போறது, மயக்கம் வர்றது, இந்த மாதிரி எல்லா விதமான கம்ப்ளைண்ட்ஸுக்கும் ஒரே காரணின்னு பார்த்தோம் அப்படின்னா அது டீஹைட்ரேஷன். நம்ம உடல் பெரும்பாலும் அறுபது சதவீதம் வாட்டரால நிரப்பப்பட்டது. ஸோ இந்த வாட்டர் நம்ம வெளியில போகும்போது, ஹீட்ல போகும்போது ஸ்வெட்டிங் மூலியமா நமக்கு லாஸ் ஆகும். இந்த வாட்டரை நம்ம திரும்ப ரீப்ளேஸ் பண்ணல அப்படின்னா நமக்கு டீஹைட்ரேஷன் நடக்கும். சரி, வெறும் வாட்டர் மட்டும்தான் லாஸ் ஆகுமா டீஹைட்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இல்ல. அதோட சேர்த்து நம்ம வாட்டரோட சேர்த்து எலக்ட்ரோலைட்டுமே நம்ம உடம்புல இருந்து நமக்கு லாஸ் ஆகும். எலக்ட்ரோலைட் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய sodium, potassium, calcium, magnesium, bicarbonate, chloride போன்ற கனிமங்களும் சேர்த்துதான். ஸோ இது ரெண்டுமே லாஸ் ஆகும்போது நம்ம உடம்புல டீஹைட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஸோ நம்ம இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சோம் அப்படின்னா இந்த டீஹைட்ரேஷன் சரியாகாது. நம்ம உடம்புல வந்துட்டு வாட்டர் லாஸ் ஆகுற மாதிரி எலக்ட்ரோலைட்டும் லாஸ் ஆகுது. ஸோ ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த டீஹைட்ரேஷன்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். இந்த ஹாட் சம்மர்ல நிறைய தண்ணி குடிக்கணும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிறைய பேர் மிஸ் பண்றது இந்த எலக்ட்ரோலைட்டையும் பேலன்ஸ்டா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த எலக்ட்ரோலைட் பேலன்ஸ்டா இல்லாததுனாலதான் ஒரு சிலருக்கு எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் தாகமே அடங்காத ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கு. ஆஹ் இதை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களான தர்பூசணி, கிர்னி பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமன், சொரைக்காய், வெள்ளரிக்காய், சவ் சவ், புடலங்காய் போன்ற பழங்கள் மற்றும் காய்கறிகள் எடுத்துக்கிறது மூலியமா நம்ம டீஹைட்ரேஷன்ல இருந்து நம்மள ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு என்னோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.